தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவி பறிக்கப்பட்டது, சற்று முன் கட்சியிலிருந்து விலகினார். பதவி பறிக்கப்பட்டது, சற்று முன் கட்சியிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேமுதிக 2005ஆம் ஆண்டு தேமுதிகவை விஜயகாந்த் ஆரம்பித்தார். விஜயகாந்த் மறைவுக்கு பின்பு குரங்கு கையில் கொடுத்த பூமாலை போன்று பிரேமலதா கையில் தேமுதிக சிக்கி தவிக்கிறது. தற்பொழுது அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக அவர் உள்ளார். கட்சியின் இளைஞரணி செயலாளராக விஜய் பிரபாகர், பொருளாளராக அவருடைய தம்பி சுதீஷ் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். கட்சியில் 90% பொறுப்புகள் நாயுடு சமூகத்தினருக்கும் ரெட்டியார் சமூகத்தினருக்கும் வழங்கப்பட்டுள்ளது, தமிழர்களுக்கு வழங்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் கட்சி பதவி பறிக்கப்பட்ட ஒருவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். ஆம், நல்ல தம்பி. இவர் விஜயகாந்த் இருக்கும் பொழுதே கட்சியின் தேமுதிகவின் இளைஞரணி செயலாளராக இருந்தவர். இளைஞரணி செயலாளராக திறம்பட பணியாற்றினார். பிரேமலதா தன்னுடைய மகன் விஜய் பிரபாகரனுக்கு இளைஞரணி செயலாளர் பதவி கொடுக்க வேண்டும் என்பதற்காக நல்லதம்பியிடமிருந்து இளைஞரணி செயலாளர் பதவியை பறித்தார். தன்னுடைய மகனை அந்த பதவிக்கு நியமித்தார். நல்லதம்பிக்கு தேசிய அந்த கட்சியின் உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி வழங்கினார். நல்லதம்பியிடமிருந்து இளைஞரணி செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. அவருக்கு உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. இதனால் அதிருப்தி அடைந்த நல்லதம்பி சற்று முன் தேமுதிகவிலிருந்து விலகியுள்ளார். தேமுதிகவிலிருந்து நல்லதம்பி விலகியது பிரேமலதாவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நல்லதம்பி விலகியது தேமுதிகவுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது.